அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. சமைக்கிறதுக்கே சோம்பலாக இருக்க அன்னைக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஃபுட் கிடைச்சா நல்லா இருக்கும்ல. அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் இந்த ஒன் பாட் ரசம் ரைஸ். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இதுக்கு ஒரு பவுலில் ஒரு அரை கப் அளவு புழுங்கலரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட மெஷர் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, பருப்பு கம்மியாக போட்டாலும் பரவாயில்ல. இது நல்லா வாஷ் பண்ணி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, பூண்டு இன்னும் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா. நல்லா இடித்து அதை சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் நல்லா இடித்த மிளகு சீரகம் ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுத்துட்டு நல்லா இடிச்சுட்டு அது சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து இதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஒரு கப் அளவு வந்துச்சு. இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கப் அளவு புளி தண்ணி, ஒரு கப் அளவு சாதா தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக ரெண்டு கப் அளவு தண்ணி. அரை பங்களவு அரிசிக்கு ரெண்டு பங்கு அளவு தண்ணி சரியாக இருக்கும். இன்னொரு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா குழைச்சலா வரணும்னா. இது சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த அரிசி பருப்பையும் இதில் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து காரம் கம்மியாக இருந்தால் ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். உப்பு வேணும்னா நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரசம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்ச உடனே குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுடலாம். நல்லா குழைய குழைய வேகணும். ஸோ விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இன்னும் நல்லா லூஸாக இருந்தால் தான் ரசம் ரைஸ் நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்னும் ஒரு டம்ளர் அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சுடு தண்ணி தான் ஊற்றணும். நீங்கள் சாதா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி சுட வச்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, பிசு பிசுன்னு வந்துடும் ரசம் ரைஸ். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வைப்போம். அடுப்பு ஆன் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு நல்லா வாஷ் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளும் தூவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தா ரசம் ரைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இதுக்கு ரொம்ப சிம்பிளாக சுட்டப்பழம் வச்சுருந்தாலே வேண்டியதான்.
அவ்வளோதான். எடுத்து சர்வ் பண்ண ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பொரிச்ச உருளைக்கிழங்கு அடி தூளாக இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம் ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.